இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலன். இதில் மேஷ ராசிக்கான பலன் இது. மேஷ ராசிக்காரங்க யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிங்க. முதல்ல கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ஆரம்பித்து மீன ராசியில் முடிகிறாரு. ஒரு மாதம் முழுக்க ஒரு ரவுண்டு வராரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசிலையும் 16ஆம் தேதியிலிருந்து தனுஷ் ராசிலையும் இருக்கார். அதாவது 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் சூரியன் இருக்கார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதே நேரங்களில் விருச்சிக ராசியில் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். தனுஷ் ராசியில் 8ஆம் தேதியிலிருந்து இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிலையும் சரி துலாம் ராசிலையும், அதாவது துலாம் ராசியில் ஆரம்பித்து விருச்சிக ராசியில் 8ஆம் தேதி டிசம்பருக்கு மாறுறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் அதிசார குருவாக இருந்து மிதுன ராசிக்கு ரிவர்ஸ், அதாவது பின்னாடி பின்னோக்கி வந்துடுறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கார். 23 டிசம்பர் பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசிக்கு மாறுறாரு. சனி பகவான் வந்து வக்கரகதி முடிஞ்சு ஆல்ரெடி மீன ராசிக்கு வந்தாச்சு. ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்துலேயும், கேது பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேயும் இருக்கார். இது கொஞ்சம் கிரகநிலைகளில் மாற்றங்களில் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக சொன்னோன்னா பாதி மாதம் நல்லா இருக்கும், பாதி மாதம் வந்து பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் தைரியமும் உறுதியும் நம்பிக்கையும் இருக்கத்தான் செய்யுது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பிஸியாக தான் இருப்பீங்க. நல்ல ஒரு முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அது உங்களோட நம்பிக்கையும் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் லாபத்திற்கு ஏற்ற காலமாக தான் இருக்குது. வரவு நல்லா இருக்குது. ஏன்னா சூரியனோட விஷயங்களும் அதே நேரங்களில் உங்களுக்கு குருவோட பலனும் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாதிக்கு மேலே கொஞ்சம் கடின உழைப்பு மூலிமா பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். மாணவர்கள் பொறுத்தளவுக்கு சில குழப்பங்களையும் கவன சிதறல்களையும் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிக அளவில் முயற்சி தேவை. உங்களோட பாடத்துலேயும் சரி, உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு திட்டங்கள் தீட்டுறதுலையும் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காதலிக்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் பாதி சொல்கிற அளவுக்கு சந்தோஷமாக கிடையாது. ஏகப்பட்ட குழப்பங்கள், மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். நிம்மதி தரா மாதிரி, அதாவது ரெண்டாம் பாதி வந்து சில தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக வரா மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கை, திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போடு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் காரணம் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பிரிவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வருமானமும் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் பண விஷயத்தில் சமநிலை உருவாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நல்லாவே இருக்கும். சில நேரங்களில் பொறுத்தளவுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதாவது பெற்றோர் கூடயும் கூட பிறந்தவங்களோடையும் கொஞ்சம் கவனமாக சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். பெருசாக எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் சின்னதாக இருக்கும் போதே அதை கவனிக்காமல் இருக்கிறது தப்பாக போயிடும். பயண விஷயங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அது மூலயமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது ஏற்ற ஒரு காலமாக இருக்கும். பரிகாரத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசிக்கு செவ்வாய்க்கிழமை உகந்ததாக இருக்கும். நல்ல ஒரு விளக்கேற்றுறது செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்காக இருந்தாலும் சரி, துர்கைக்காக இருந்தாலும் சரி, விளக்கேற்றுறது நல்ல பலனாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசியை பொறுத்தளவுக்கு கலவையான பலன்களாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக சூழ்நிலைகளை கையாண்டிங்கன்னா சாதகமாக மாதத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா விதத்துலையும் இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சில பல வீடியோஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைவ் டெலிகாஸ்ட்லாம் வர வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி.